அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உன் போலவே ஒரு உள்ள நடிகன் ஊரெங்கிலும் இல்லை ஒருவன். நல்லவர்கள் யாரோ தீயவர்கள் யாரோ கண்டுகொண்டு கன்னியாரும் காதல் செய்வதில்லையே. வலியை ஏற்படுத்தும் இந்த வாலியின் வரிகள் யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, சகலகலா வல்லவனுக்கு பொருந்தும். தமிழ் சினிமாவின் அடையாளமாய் திகழும் உலகநாயகன் கமல் அவர்களிடம் காதலுக்கு பஞ்சமில்லை, காதலிக்கும் பஞ்சமில்லை. காதலானது கல்யாணத்தில் முடிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று கூறும் கமலஹாசனின் அவர்களின் வாழ்க்கையில் கடந்த பெண்களோ ஏராளம். மலையாளம், தமிழ் போன்றவற்றில் நடிகையாகவும் குணச்சித்திர நடிகையாகவும் நடித்து வந்தவர் ஸ்ரீவித்யா. கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த அபூர்வ ராகங்கள் படத்தில் கமல் மற்றும் ஸ்ரீவித்யா காதலர்களாக நடிக்கவில்லை, வாழ்ந்தார்கள் என்று சொல்லும் அளவிற்கு இருவரும் தீவிரமாக காதலித்து வந்தனர். இவர்களின் காதலை ஏற்றுக்கொள்ளாத ஸ்ரீவித்யாவின் தாய் கமலை கண்டிக்கவே கமல் கோவப்பட்டு பேசாமல் போய்விட்டார் என்று ஸ்ரீவித்யா கூறியிருக்கிறார். ஒரு தலையாக காதலின் வலியோடு துடித்துக் கொண்டிருந்த ஸ்ரீவித்யாவிற்கு கமல் மற்றும் வாணி கணபதியின் திருமணம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு பின் தான் உடைந்து போனதாக அவரே பேட்டிகளில் கூறியுள்ளார். இத்தகைய கொடூரமான வலியின் பின்னும் இருவரும் புன்னகை மன்னனில் ஒன்றாக இணைந்தார்கள். மீண்டும் அபூர்வ சகோதரர்களில் கமலின் அம்மாவாகவும் காதலா காதலாவில் கமலுக்கு மாமியாராகவும் நடிக்க வைத்தது உச்சத்தின் கொடூரம். கலைக்காக என்று கூறினாலும் ஸ்ரீவித்யா அவர்கள் வலிக்காமல் எத்தனை நாள் நடித்திருப்பார்? நட்புடனும் நடிப்புடனும் பழகி வந்த நிலையில் கமலுக்கு சரிகா, கௌதமி என வாழ்க்கை துணைவிகள் மாறிக்கொண்டே இருந்தனர். இந்த நிலையில் 2006இல் புற்றுநோயின் தீவிரத்தால் தன் வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தை நெருங்கிய ஸ்ரீவித்யா கமல் நேரில் சென்று கண்டதாகவும் ஸ்ரீவித்யாவை கமல் நேரில் சென்று கண்டதாகவும் அவரின் வருகைக்கு பின்னே ஸ்ரீவித்யாவின் உயிர் பிரிந்ததாகவும் தகவல். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்று புனிதப்படுத்தி விடுகிறார் கமல். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.